ஆகாஷ்வாணி.
பெருமைமிகு பாரதம். வாய்மொழி இலக்கியங்களும் தமிழ் பண்பாடும் சித்திரம். எழுதியவர் என். நூர் முகமது ஷா.
தொடக்க நிலையில் மனிதனால் படைக்கப்பட்ட இலக்கியங்கள் ஓலைச்சுவடியில் பதிவு பெறுவதற்கு முன்பு வாய்மொழியாக ஒவ்வொருவரின் உள்ளத்திலும்தான் பதிவு செய்யப்பட்டன. பின்னர் மனிதனின் அறிவியல் கண்டுபிடிப்பான அச்சு இயந்திரத்தால் இத்தகு வாய்மொழி இலக்கியங்கள் எழுத்து இலக்கியங்களாக பதிவாகின. எனவே இலக்கியத்தின் தோற்றம் வாய்மொழியினதாக விளங்கியது. அதன் வளர்ச்சி நிலை எழுத்து இலக்கியமாக நிலைப்பாட்டினை பெற்றது என்று கூற இயலும்.
வாய்மொழி இலக்கியங்களுக்கும் எழுத்து இலக்கியங்களுக்கும் இடையே கருத்து, கற்பனை, எதுகை, மோனை, உவமை, உருவகம், அந்தாதி என்று யாப்புக்கூறுகளில் ஒற்றுமைகள் உண்டு. ஆனால் வாய்மொழி இலக்கியத்திற்கு ஒரு குறிப்பிட்ட படைப்பாளன் இல்லை. மரபு ரீதியாக பாரம்பரியமாக பயிற்றுவிக்கப்பட்டு பழக்கத்தினால் நிலைப்பாட்டினை பெறுவதாகும். எழுத்திலக்கியமோ படைப்பாளனின் பெயரோடு இலக்கண கட்டமைப்புக்கு உட்பட்டு எழுதி பாதுகாக்கப்படுவதாகும்.
படித்த கண்ணுக்குத் தெரியாத வாசகர்கள் பொருட்டு செந்நெறி வாழ்வுக்காக படைக்கப்படுவது எழுத்திலக்கியத்தில் நாட்டுப்புறக் கூறுகளின் தாக்கம் இடம்பெறுவது உண்டு. வாய்மொழி இலக்கியம் என்பது ஏட்டில் எழுதப்படாமல் வழி வழியாக ஒரு நாட்டில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நகர்ப்புறங்களில் கிராமப்புறங்களில் பின்பற்றப்படும் இலக்கிய வகை ஆகும்.
இது எழுதப்படாத இலக்கியம் என்பதால் இதன் ஆசிரியர் எவர் என குறிப்பிட்டு கூற முடியாது. பாமரர் பாடல்கள், காற்றிலே மிதந்த கவிதை, ஏட்டில் எழுதா கவிதை, நாடோடி பாடல்கள், வாய்மொழி பாடல்கள், வாய்மொழி இலக்கியம், கிராமிய பாடல்கள், கிராமிய இலக்கியம், ஊரகப் பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள், நாடோடி இலக்கியம் போன்றவை வாய்மொழி இலக்கியங்களின் வகைப்பாடுகளாகும்.
எனது பெயர் ஆத்தூர் ஸ்ரீனிவாசன், சமூக ஆர்வலர். தமிழ் மொழி அதன் வரலாற்றிலும் பண்பாட்டிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கலை, இலக்கியம் மற்றும் தமிழ் பண்பாட்டின் பல்வேறு அம்சங்களை வெளிப்படுத்துவதில் தமிழில் வாய்மொழி இலக்கியங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதன் மூலம் தமிழ் மொழியின் பண்பாட்டு தன்மைகள், பண்டைய சமூகத்தின் இயல்புகள் மற்றும் பண்பாட்டு பெருமை ஆகியவற்றை நாம் பெரிதும் உணர முடியும். வாய்மொழி என்பது எழுதப்பட்ட ஆக்கங்களை விட பேச்சு மற்றும் உரையாடலின் மூலம் பரவிய தகவல்களை குறிக்கின்றது. தமிழ் சமூகத்தில் பரவலாக அறியப்படும் பண்டைய கலாச்சாரம், பழமையான கட்டுரைகள், கதைகள், பழமொழிகள், கவிதைகள் என அனைத்தும் வாய்மொழி வாயிலாகவே பெரிதும் பரவியுள்ளன. நமது முன்னோர்கள் தலைமுறை தலைமுறையாக வாய்மொழி வழியில் பயணித்து பல்வேறு இலக்கியங்களையும் செழுமையான சொற்களையும் உருவாக்கியுள்ளார்கள். தமிழ் இலக்கியங்கள் எளிதில் சொல்லப்படும் வார்த்தைகளிலிருந்து தொடங்கி சமுதாயத்தின் ஆழ்ந்த உணர்வுகள் வரை அனைத்தையும் வெளிப்படுத்துகின்றன. தொல்காப்பியம் முதல் தற்கால இலக்கியங்கள் வரை அனைத்தும் தமிழ் இலக்கியத்தில் தமிழ் மொழியின் பண்பாட்டு சிறப்பை உணர்த்துகின்றன. பழமொழிகள், உரையாடல்கள், பாடல்கள் ஆகியவற்றில் தமிழ் பண்பாடு வலுவாக நிலை பெற்றுள்ளது. குறிப்பாக திருக்குறளில் தொன்மையான நெறிமுறைகள், பெரிதும் பேணப்பட வேண்டிய மனிதநேயம் மற்றும் சமுதாய உறவுகள் அமைப்பு முறை பற்றிய கருத்துக்கள் இன்று வரை அனைத்து தலைமுறைகளிலும் மக்களை அடைந்துள்ளன. இலக்கியங்கள் எவ்வாறு மனிதர்களின் உணர்வுகளையும் எண்ணங்களையும் வெளிப்படுத்துகின்றனவோ அவ்வாறே வாய்மொழியும் சமுதாயத்தின் மதிப்பையும் மரபுகளையும் பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. நாம் நாள்தோறும் பயன்படுத்தும் பழமொழிகள், கட்டுரைகள், கதைகள் என எல்லாமும் பண்பாட்டின் இன்றியமையாத அடையாளமாக விளங்குகின்றன. தமிழ் பண்பாட்டில் இசை, நடனம், கட்டிடக்கலை மற்றும் சித்திரக்கலை போன்றவற்றுக்கு முக்கியத்துவம் எப்போதும் உண்டு. நம் சமூகத்தில் கலாச்சார, சமூக உறவுகள் மற்றும் பொது அறிவு ஆகியவை எவ்வாறு பரப்பப்படுகின்றன என்பதில் வாய்மொழியின் சிறப்பு அடங்கியுள்ளது. தமிழில் வாய்மொழி இலக்கியங்கள் தமிழ் பண்பாட்டின் முதிர்ச்சி அடைந்த முக்கிய அம்சங்களாக செயல்பட்டு பரம்பரை பரம்பரையாக நமக்கு நல்வழிகளை காட்டி வருகின்றன. அவற்றின் வழியில் நாம் தமிழின் ஆழமான செழுமையையும் அதனுடன் இணைந்துள்ள பண்பாட்டு சிறப்பையும் உணர்ந்து என்றென்றும் உயர்ந்த பெருமை கொள்வோம்.
காவிரி பெண்ணே வாழ்க, உந்தன் காதலன் சோழ வேந்தனும் வாழ்க.
காவிரி பெண்ணே வாழ்க, உந்தன் காதலன் சோழ வேந்தனும் வாழ்க.
காவிரி பெண்ணே வாழ்க, நீ வாழ்க, பெண்ணே வாழ்க.
மக்களின் சிந்தனைகளையும் வழக்க ஒழுக்கங்களையும் உள்ளபடி உணர்ந்து கொள்ள பெரிதும் பயன்படுவது நாட்டுப்புற பாடல்களாகும். எல்லா நாடுகளிலும் வாய்மொழியாக வழங்கும் பாடல்கள் உள்ளன. அமெரிக்கர்கள் இவற்றை தொகுத்து ஆய்வதில் முன்னணியில் உள்ளனர். மொழி ஆய்வின் ஒரு உறுப்பாக இருந்த இது இன்று தனித்துறையாக வளர்ந்துள்ளது. புலவர்களின் செயற்கை கூறுகளின்றி மக்களின் உண்மையான பண்பாட்டு நிலைகளை விளக்குவதாக இவை மிளிர்கின்றன. செய்யுளுக்கு உரிய எதுகை, மோனை, உவமை, கற்பனை என்னும் கூறுகளும் இவற்றில் உண்டு. எனினும் உண்மைகளை குழந்தை போல் அப்பட்டமாக வெளியிடுவது இவற்றின் பண்பாகும்.
நாட்டுப்புற பாடல், கிராமிய நாடகம் ஆகியவற்றைக் கொண்ட திருவிழா நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் மக்களை கவர்ந்து இழுப்பதாக இன்றும் உள்ளது. இந்த விழா எனும் திறந்த வாசல் வழியாகத்தான் நம் நாட்டு மக்களை அறிந்து கொள்ள முடியும் என்றார் தாகூர். மக்கள் வாழ்க்கை தோட்டத்தில் மலர்ந்து இயற்கை மணம் வீசும் இப்பாடல்களின் மூலம் மக்களின் சமூக, பொருளாதார, சமய வரலாற்றை அறியவும், உயர்ந்த நோக்கங்களையும் பழக்க வழக்கங்களையும் இன்ப துன்ப உணர்வுகளையும் ஆசை கனவுகளையும் வெற்றி தோல்விகளையும் உணர்ந்து போற்றவும் பயன்படுகின்றன. வாழ்வின் தொடக்கமாம் குழந்தையின் பிறப்பு தொடங்கி இறப்பு வரை உள்ள அனைத்து நிலைகளையும் இவை சுட்டி நிற்கின்றன என்று சொன்னால் மிகையாகாது.
ஏற்றமிறைப்பார், நாற்று நடுவார், களை பறிப்பார் போன்ற தொழிலாளர்கள் பாடும் பாடல்கள் தொடங்கி தாலாட்டு, ஒப்பாரி, காதல் பாடல்கள், பூசாரி பாடல்கள், கடவுள் வணக்கப் பாடல்கள், விளையாட்டுப் பாடல்கள், பஞ்சம் கொள்ளை போன்றவை குறித்தவை, நாடோடி வீரர்கள் பற்றிய வரலாற்றுப் பாடல்கள் என இவற்றை பாகுபடுத்தி அறியலாம்.
உதயகுமார் பேசும்போது.
தமிழருடைய இலக்கியங்களில் தொன்மம் வாய்மொழி பாடல்களில் தொடங்குகிறது. மொழி ஆளுமையின் அடிப்படை என்பது தமிழர்களுடைய தாலாட்டு, கும்மி பாடல், உழவு பாடல், நலங்கு பாடல், ஏற்ற பாடல், விடுகதைகள் என நீண்டு இறந்தவர்களின் வீட்டில் பாடும் ஒப்பாரியில் நிறைவடைகிறது. இந்த பாடல்கள் அனைத்தும் இசை வடிவிலான பொருளாழம் கொண்ட வாழ்வியல் முறைகளை எடுத்துரைப்பனவாக அமைந்துள்ளன. இந்த பாடல்களின் ஊடாக அந்தந்த பகுதிகளில் வாழ்கின்ற மக்களின் பண்பாட்டு ஒழுக்கங்களை வெளிப்படுத்துவனவாக இந்த பாடல்கள் அமைந்துள்ளன. இப்படி அமைந்த பாடல்கள் இன்றும் உயிர்ப்போடு கிராமங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. உழவு பாடலாக நாலு மூலை வயலுக்குள்ளே நாத்து நடும் பொம்பளை நானும் கொஞ்சம் ஏழை அடி நடவை கொஞ்சம் சேர்த்து போடு என்கின்ற பாடல் வரிகள் ஒரு ஏழை உழவனுடைய நிலத்தில் நடவு நடும் பெண்களிடம் நயம்பட நாற்றுகளை சேர்த்து நடும்படி கேட்டுக்கொள்கின்ற வகையில் அமைந்திருக்கின்றன. நாற்றுகளை சேர்த்து நடுகிற பொழுதுதான் அதிலிருந்து தூர்கள் வந்து நிறைய விளையும் என்கின்ற ஒரு அடிப்படை விவசாய உத்தியை இந்த பாடல் மூலம் உணர்த்தப்படுகின்றது. அதுபோல ஏற்ற பாடல்கள் பல உண்டு. அந்த ஏற்ற பாடல்கள் என்பது ஒரு வாய்க்காலில் அல்லது ஓடையிலிருந்து ஓடுகின்ற தண்ணீரை ஒரு பள்ளத்தில் தேக்கி அந்த பள்ளத்தின் மீது ஒரு பனை மரம் அல்லது ஈச்ச மரம் போன்ற மரங்களை நட்டு அதன் குறுக்கே ஒரு மரத்தை கட்டி அந்த நடு மரத்தை பிடித்து கொண்டு ஒருவர் மேலே இருந்து அந்த பள்ளத்திலிருந்து அந்த சாலின் வழியாக தண்ணீரை முகந்து அந்த வாய்க்காலினுடைய பகுதியிலே பாய்ச்சலுக்கு விடுவார். அப்படி இருக்கின்ற இருவரும் அந்த சாலை பிடித்து கொண்டிருக்கின்ற ஒருவர் பாடல் வரிகளை தொடங்கி பாடுவார். அந்த வரிகளையே மேலே இந்த குறுக்கால இருக்கின்ற கொம்பை மிதிக்கிறவர் இரண்டாவது முறை இருவரும் சேர்ந்து அதே வரிகளை பாடுவார்கள். இப்படி பாடுகின்ற பாடலானது ஒரு பதியால் ஒண்ணு, இருபதியால் ஒண்ணு என கணக்கிடுகின்ற முறையில், அதாவது 100 சால் வரை இறைக்கும் நீரின் அளவு பரியம் எனப்படும். இப்படி அந்த சாலினுடைய எண்ணிக்கை 100 அல்லது 200 அல்லது 500 என்று ஒவ்வொரு நிலப்பரப்புக்கும் தேவையான அளவை கணக்கிட்டு அத்தனை சால் முடிந்தவுடனே அந்த நிலப்பரப்புக்கு போதுமான தண்ணீர் நீர் பாய்ச்சியதாக முடிவுக்கு வருவார். அப்படி உழவு நிலத்திற்கு தேவையான தண்ணீரின் அளவை உணர்த்துகின்ற வகையிலும் அந்த உழைப்பாளிகளுடைய உழைப்பு மனத்தளர்வின்றி சோர்வின்றி களைப்பின்றி பொழுதுபோக்காக மாறுகின்ற வகையிலும் இந்த ஏற்றப்பாட்டுகள் அவர்களுடைய பணிகளை எளிமையாக்கி மகிழ்ச்சியாக்கி இருந்திருக்கின்றன. அப்படியான ஒரு பாடல்களிலே மிக அறிவு கூர்மையான பாடல்களும் இடம்பெற்றுள்ளன. அதிலே ஒன்றுதான் மூங்கிலிலை மேலே தூங்கும் பனி நீரே தூங்கும் பனி நீரை வாங்கும் கதிரோனே என்கின்ற பாடல். இதை ஒரு நிகழ்வாக சொல்லுவார்கள். மூங்கிலிலை மேலே தூங்கும் பனி நீரே என்று ஒரு ஏற்ற பாடலை பாடிவிட்டு அந்த பாடியவர்கள் உணவருந்து சென்று விட்டார்களாம். அங்கே வந்த கம்பன் அந்த பாடலுடைய தொடர்ச்சியை கற்பனை செய்து பார்த்து பிடிபடாமல் ரொம்ப யோசித்தும் அந்த அடுத்த வரிகளை கண்டுபிடிக்க முடியாமல் திணறியதாகவும், மீண்டும் அவர்கள் வந்து தூங்கும் பனி நீரை வாங்கும் கதிரோனே என்று பாடியதை கண்டு கம்பனே வியந்ததாக சொல்லுவது உண்டு. இது போன்று அறிவு கூர்மையும் ஒரு பண்பாட்டு வாழ்வியல் தளங்களையும் வெளிப்படுத்துவனவாக வாய்மொழி இலக்கியங்கள் மிகச் சிறப்பாக தமிழருடைய வாழ்வியலில் பின்னி பிணைந்திருப்பதை நாம் காணுகின்றோம்.
நாத்து நடும் நேரத்துல நாக்கு வழி வளர்ந்ததிது.
டாக்கு டக்கு டடக்கு டக்கு டாக்கு டக்கு டடக்கு டக்கு
களையெடுக்கும் கூட்டத்துல கதை கதையா பிறந்ததிது.
டாக்கு டக்கு டடக்கு டக்கு டாக்கு டக்கு டடக்கு டா. தெரு திண்ணையிலே தவந்து இந்த மண்ணில் நிலச்சதிது. நாட்டுப்புற பாட்டு ஒண்ணு நாம் படிக்கிறோம் கேளு மச்சான். இது ஏட்டுச் சொர காயும் இல்ல, பாட்ட நல்லா பாடி வச்சான்.
தாலாட்டுப் பாடல்கள் வாய்மொழி பாடல்களில் வகிப்பவையாகும். பிள்ளை பேற்றினை போற்றும் மாந்தர் மனதினை திறந்து காட்டும் இவை எதுகை, மோனை, ஓசை நயம் கொண்டு நிலவும். அந்தந்த வட்டாரத்தின் சிறப்பியல்பையும் சமூக நிலையையும் இவை காத்து நிற்கும்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் பாடல்களில் தாலாட்டில் தம் குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய உணர்வுகளும் ஆசை கனவுகளும் நிரம்பியுள்ளன. பிறந்த இடத்தை பெருமை இழைந்து ஓடுவதை காணலாம். மாமனின் வளமும் அவன் அளிக்கும் சீரின் பெருமையும் இழைந்து ஓடுவதனை காணலாம். ஏலக்காய் காய்க்கும் இலை நாலு பிஞ்சிறங்கும் சாதிக்காய் காய்க்கும் உன் தாய்மாமன் வாசலிலே தங்கக் குடை பிடிச்சி தாசிமாரை முன்னே விட்டு உன் மாமன் தாசிக்கே விட்ட பணம் இரண்டு தங்கமடம் கட்டலாமே என்னும் பாடல் வரிகளில் பிறந்த இடத்தை செல்வப் பெருமையை காணலாம். பரந்தையர் கூட்டுறவு பாமரர் பாடலில் செல்வத்தின் அறிகுறியாக பேசப்படுதல் வியப்பாகும். குழந்தைகளை தெய்வங்கள் துணை நின்று காக்க வேண்டும் என்ற உணர்ச்சியையும் காணலாம்.
சின்ன பாப்பா எங்க செல்ல பாப்பா, சொன்ன பேச்சை கேட்டாதான் நல்ல பாப்பா. சின்ன பாப்பா எங்க செல்ல பாப்பா, சொன்ன பேச்சை கேட்டாதான் நல்ல பாப்பா. சின்ன பாப்பா எங்க செல்ல பாப்பா. தின்ன உனக்கு சீனி மிட்டாய் வாங்கி தரணுமா? சிலுக்கு சட்டை சீனா பொம்மை பலூன் வேணுமா? தின்ன உனக்கு சீனி மிட்டாய் வாங்கி தரணுமா? சிலுக்கு சட்டை சீனா பொம்மை பலூன் வேணுமா?
தொட்டிலுக்கு கீழாக என் கண்ணே உனக்கு துணையிருப்பாள் மீனாட்சி, கட்டிலுக்கு கீழாக என் கண்ணே காத்திருப்பார் சொக்கலிங்கம் என்பது சான்று. மக்கட் செல்வத்தினை எத்தனை பெருமையாக பாராட்டுகின்றனர் என்பதற்கு இப்பகுதிகள் சான்றாகும். பாண்டிப்படி முத்து கண்ணே நீ பஞ்சவர்கள் ஆண்ட முத்து, 1000 முத்தினிலே கண்ணே நீ ஆராய்ந்து எடுத்த முத்து, 90 முத்தினிலே கண்ணே நீ துழாவி எடுத்த முத்து.
வாழ்வின் முடிவு சாவாகும். மானிட உறவின் ஆழத்தையும் அழுத்தத்தையும் காட்டுவது ஒப்பாரி பாடல்களாகும். வாழ்வின் துன்ப உணர்ச்சிகள் அனைத்தும் உருக்கொண்டு எழும்பு ஒப்பாரிகள் நம் நாட்டு தாய்மார்களின் ஒப்பற்ற படைப்பாகும். பிள்ளையில்லா குறை, மாமியார் நாத்தனார் கொடுமை, காதல் தோல்வி, கைம்மை துன்பம், ஏமாற்றம் முதலிய அனைத்தும் ஒப்பாரியில் நிரம்பி உள்ளன.
திருமணம் முடிந்த சில நாளில் கணவன் இறந்தால் மறுமணம் அனுமதிக்கப்படாத நம் நாட்டில் பெண்கள் படும் பாடு பெரும் பாடாகும். எதிர்பாரா வண்ணம் இளமையிலேயே கணவனை இழந்த மகளின் ஏக்கப் புலம்பலை காணலாம். சில்லென்று பூத்த சிறுநெருஞ்சிக் காட்டினிலே நில்லென்று என்று சொல்லி நிறுத்தி வழி போனீரே, கட்டிய சேலை இன்னும் கசங்கி மடியலையே, வச்சப்பூ இன்னும் வாசம் குறையலையே, மஞ்சள் குறையவில்லை மடிப்பு குலையவில்லை, பிஞ்சு வயது என்றேன் பேராசைக்காரி என்றேன், பெருமாள் பறி கொடுத்து பிரிஞ்சிருக்க மாட்டேன் என்றேன், பிடிக்க வந்தான் கேட்கலையே.
நம் நாட்டு விதவை பெண்கள் சமூகத்தின் சுமையாக கருதப்படுவர். சகுனம் என ஒதுக்கப்படுகின்றனர். நல்ல காரியங்களுக்கு ஆகாதவர்களாக கருதப்படுகின்றனர். கைம்மை கொடுமை பற்றிய எண்ணத்தை இப்பொழுது கூறப்போகும் பகுதி காட்டுகிறது நமக்கு. வீதி வழி வந்தால் விலகி வர வேண்டும் என்பார். வீதி வந்தால் வெட்கமல்லோ, வீட்டிலிருந்தால் துக்கமல்லோ. வாசல் வழி வந்தால் மறைந்து வரவேண்டும் என்பார். வாசல் வந்தால் வெட்கமல்லோ, மறைந்திருந்தால் துக்கமல்லோ. கைம்பெண்கள் நகை அணியும் உரிமையை இழப்பர். தான் நகை இழக்கும் கொடுமையை எண்ணி புலம்பும் பெண் ஒருத்தி பாடும் பாடல் இது.
ஒரு கோடி தங்க நகை உருவி வைக்கச் சொன்னீரே, கால்குடி தங்க நகை கழற்றி வைக்கச் சொன்னீரே என்று அழுது புலம்புகிறாள். நல்ல பெண்ணாக வளர்ந்தவள் கணவன் இறந்த பின் அடையப் போகும் துன்பத்தை இப்பாடல் விளக்குகிறது. தங்க முளையடித்து தானா நூல் பாவோடி தறிக்காரன் நெய்தது எல்லாம் தையல் நல்லால் பூவாடை கந்தையிது கந்தையிது கால்பணத்து கந்தையிது ஆக்குகிற பெண்களுக்கு அடைப்பிடி கந்தையிது மடத்துப் பரதேசி வாய் துடைக்கும் கந்தையிது.
தாயற்றுப் போனால் சீரற்றுப் போச்சு என்பது நம் நாட்டு அனுபவம். தாயை இழந்த மகளின் துயரக் குரலை இனி கூறப்போகும் பாடல் நமக்கு விளக்குகிறது.
பூமியிலே விட்டாலே என் பொற்பாதம் நோகுமென்பாய், தரையிலே விட்டாலே என் தங்கக்கால் நோகும் என்பாய், அள்ளி எடுத்திடுவாய் ஆச்சி நீ அடிமடியில் கட்டிடுவாய், கிள்ளி எடுத்திடுவாய் ஆச்சி நீ கீழ்மடியில் கட்டிடுவாய், மார்மேலே தொட்டி கட்டி எனக்கு மடிமேல் நடை பழக்கி, தோள்மேலே தொட்டி கட்டி எனக்கு தொடைமேல் நடை பழக்கி, வளர்த்த அருமை என்னே என்னை வைத்திருந்த நேர்த்திதான் என்ன, பெற்ற அருமை என்ன என்னை பேணி வந்த நேர்த்திதான் என்ன, கள்ளி நிழல் ஆச்சே இனி எனக்கு கண்டவர்கள் தாயாச்சே, வேநிழலாச்சி இனி எனக்கு வேண்டியவர் தாயாச்சே, குடத்தோடு தண்ணீர் எனக்கு குளிரத்தான் பார்த்தாலும் தாய் வார்த்தை தண்ணீர் போல் எனக்கு தாகம் தணியாதே.
தொடர்ந்து பேசினார் உதயகுமார்.
ஒப்பாரி மிக சிறந்த ஒரு வாழ்வியலை இறந்தோர் வீட்டிலே கூடுகின்ற மக்கள் தங்கள் துயரங்களை பாடி வெளிப்படுத்துகின்ற ஒரு பாடலாக அமைந்திருக்கிறது. ஒரு வீட்டிலே நடந்த இறப்புக்காக ஒப்பாரி பாட வந்தவர்களில் ஒரு பெண்மணி பந்தலிலே பாவக்காய் பந்தலிலே பாவக்காய் என்று பாடுகிறார். அவரோடு வந்த இன்னொரு பெண் போகையிலே பார்த்துக்கலாம் போகையிலே பார்த்துக்கலாம் என்கின்றார். அந்த இறந்தவருடைய மனைவி, அந்த தோட்டத்துக்கு சொந்தக்கார பெண், விதைக்கல்லோ விட்டிருக்கேன் விதைக்கல்லோ விட்டிருக்கேன் என்கின்றார். இவர்கள் அந்த முற்றி பழுத்திருக்கின்ற அந்த பாவக்காயை பறித்து செல்ல திட்டமிட்டு அந்த இருவரும் பாடிய வரிகளுக்கு அந்த தோட்டத்தினுடைய சொந்தக்காரர் விதைக்கல்லோ விட்டிருக்கேன், விதைக்கல்லோ விட்டிருக்கிறேன் என்ற வரியால் அந்த பாவக்காய் பாதுகாக்கப்படுகிறது. இப்படி பல்வேறு செய்திகளை ஒரு மாமியார் இறந்து விட்ட போது ஒரு மருமகள் தன்னுடைய மாமியார் தனக்கு இழைத்த தீங்குகளை எல்லாம் ஊரறிய சொல்லுகிறாள். மாமி, உளுத்த வடையறியேன், உளுத்த வடையறியேன், உச்சந்தலைக்கு எண்ணெய் எறியேன், உளுந்த வடை எறியேன், உச்சந்தலைக்கு எண்ணெய் எறியேன், இன்று ஊரார் சிரிப்பார் என்று ஒப்பு கழுவரண்டி என்கின்ற பாடல் மாமியாருடைய கொடுமையை மருமகள் அந்த அம்மையார் எப்படிப்பட்டவர் என்பதை அவர் இறந்த பிறகு ஊரறிய சொல்லி அழுகின்ற ஒரு புலம்பலை இந்த ஒப்பாரி வரிகள் புலப்படுத்துகின்றன. இப்படி எவ்வளவோ செய்திகளை மீனவர் பாடல்கள் உண்டு. இப்படி எல்லா வகையிலும் பல பண்பாட்டு தலங்களை உருவாக்கியதில் மிகப்பெரிய பங்களிப்பு இந்த வாய்மொழி இலக்கியங்களுக்கு உண்டு. இது போன்ற அறிவு கூர்மையான விடுகதைகளும் கதை பாடல்களும் ஏராளமாக கொட்டி கிடக்கின்றன தமிழர் வாழ்வியலில். இதையெல்லாம் ஓலைச்சுவடிகளில் பதிந்து வைத்திருக்கின்ற ஒரு நிலையில் அழிந்து போனவைகள் ஏராளம், பாதுகாக்கப்பட்டவைகள் கொஞ்சமே. அவைகளையும் இன்றைய பல ஆய்வாளர் பல்கலைக்கழகங்கள் தங்களுடைய ஆய்வுக்காக ஊர்களில் சென்று பல நாட்டுப்புற ஆளுமைகளை கண்டு அவர்களிடமிருந்து பல்வேறு பாடல்களையும் விடுகதைகளையும் கதை பாடல்களையும் ஏற்ற பாடல்களையும் கும்மி பாடல்களையும் நடுவு பாடல்களையும் எல்லாம் தொகுத்து நூல்களாக வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த வாய்மொழி இலக்கியத்தின் வழி எத்தனை வகையான பண்பாடுகள் நிகழ்ந்திருக்கின்றன.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. ஆடும் வரை ஆட்டம், ஆயிரத்தில் நாட்டம். ஆடும் வரை ஆட்டம், ஆயிரத்தில் நாட்டம். கூடி வரும் கூட்டம் கொள்ளி வரை வருமா? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
பிள்ளை பேறு பேறுகளுள் பேறு. அப்பிள்ளையை இழந்தபோது பித்தமும் பிடித்து அழும் தாயின் குரலை இப்பொழுது கூறப்போகும் பாடல் விளக்குகிறது.
பாடித்திருந்த படலைத் தெருக்களெல்லாம் பாசி படர்ந்து பாழடைந்தோ தோற்றுதெனை, ஓடித்திருந்த ஒழுங்கை தெருக்களெல்லாம் பாசித் தெருவும் பாழ் ஒழுங்கை ஆக்குதெனை, திங்கள் ஒரு திவசம் எனக்கு விதிமுறைகள் செய்கிறதார், வருடம் ஒரு திவசம் எனக்கு வகைமுறைகள் செய்கிறதார்.
பிள்ளையில்லா தாய்க்கு எதிர்காலமில்லை, ஆதரிப்பாரில்லை, மலடியென்னும் பெயரெடுக்க மகள் அஞ்சும் அச்சம் பெரிது.
நாட்டுப்புறங்களில் வயது வந்த ஆடவரும் பெண்களும் கூடித் தொழில் செய்வர். மாமன் மகன், அத்தை மகன் இவர்கள் உரிமையோடு பழகுவர். அவர்களுக்குள் காதல் அரும்புவது உண்டு. செல்வம் சமூக நிலை காரணமாக மறுப்பதும் உண்டு. இத்தகு காதல் உணர்ச்சிகளை நாட்டுப் பாடல்களில் காணலாம். காதல் தோல்வி, காதலின் தெய்வீகம் ஆகியவை இந்த பாடல்களில் ஒளிவிடுகின்றன.
இம்மை மறி மறுமையாயினும் நீயாகியர் என் கணவனே யானாகியர் நின் நெஞ்சு நேர்பவளே எனும் சங்க இலக்கிய கருத்தும், செத்து மடிஞ்சாலும் செலவழிஞ்சு போனாலும் செத்த இடத்தனிலே செங்கழுநீர் பூ பூப்பேன், மாண்டு மடிஞ்சாலும் வைகுண்டம் போனாலும் மாண்ட இடந்தனிலே மல்லிகை பூ பூப்பேன், பஞ்சனை மெத்தையிலே படுக்கை மலர் நானாவேன் எனும் பாடல் கருத்தும் ஒத்துள்ளமையைக் காணலாம்.
பெண்ணுக்கு அமையும் கணவன் சில பொது கொடுமை காரணமாக அமைந்து விடுவதுண்டு. பொறுத்து பார்த்துவிட்டு அவனை விட்டுச் சென்று விடவும் சிலர் முன்வருவது உண்டு. அத்தகு பெண் ஒருத்தியின் குரல் இவ்வாறு இருக்கிறது. அறியாத ஊரிலையும் நான் தெரியாமல் வாக்கப்பட்ட ஏன் அடியாதிய புடியாதிய நான் விடியற்காலம் ஓடிப்போறேன். அங்ஙனம் கூறியவள் அண்டையில் விழுகின்றவரை அழைத்துதான் போனதே தன் கணவனிடம் சொல்ல வேண்டும் என்று வேண்டுகிறாள். ஒத்தப்பனை ஓரம் விழுகிற நாயன்மாரே, கத்திக்கிட்டு போறான்னு என் கணவன் கிட்டே சொல்லிடுங்க. குடிகாரனுக்கு அறிவுரை.
குடும்ப வாழ்வை நரகமாக்கும் குடிப்பழக்கம் பெண்ணின் வாழ்க்கைக்கு எத்தனை இடையூறு என்று சொல்ல வேண்டாம். மனைவிமார்கள் தம் கணவன்மாருக்கு குடிக்க வேண்டாம் என அறிவுரை கூறும் ஆசான்கள். ஆனால் யார் கேட்கிறார்கள்? இதோ ஒரு பெண் தன் கணவனை திருத்த முயல்கிறாள். சிகரெட்டு குடியாதீங்க, சின்ன புள்ள ஆகாதீங்க, மெத்த குடியாதீங்க, பித்தம் சிரசிலேறும், பொயிலையும் போடாதீங்க, புகை சுருட்டு பிடியாதீங்க, வெள்ளையத்தேவன் கிட்ட வெட்டுப்பட்டு சாகாதீங்க.
நாட்டுப்புற சமூகம் கோவிலால் ஒன்றுபட்டு நிற்கும். கிராம தேவதைக்கு நடத்தும் திருவிழா சிறந்த சமூக நிகழ்ச்சியாகும். தமக்குள் இருக்கும் வேற்றுமைகளை மறந்து ஒன்றுபட கோவில்கள் உதவும். தேவதைகளை வேண்டி பாடும் பாடல்கள், பூசாரி பாட்டு போன்றவை அவர்களின் சமய வாழ்வை விளக்குவதாகும். அவர்களுக்கு சைவம், வைணவம், சமணம் வேறுபாடு இல்லை. இச்சமய புதுமை உணர்ச்சியே நம் சமூகத்தின் சிறப்பு என்றே கூறலாம். அதற்கேற்ற பாட்டு ஒன்றை இங்கு காணலாம்.
பிள்ளையாரே வாரீர், பெருமாளே வாரீர், பெருமாளே வாரீர், சிவனாரே வாரீர், சிவனும் பெருமாளும் சேர்ந்து ரதமேற, குருவும் பெருமாளும் சேர்ந்து ரதமேற, அரியும் சிவனாரும் பெரிய ரதமேற, இனி அருகர் கோயில் வலம் வருவோம் வாங்க.
ஆனைமுத்து, ஓய்வு பெற்ற ஆசிரியர். பண்பாடு படைத்த மக்களின் கலை உணர்வின் வெளிப்பாடாக உருப்பெறுவது இலக்கியம். மக்களின் வாழ்க்கையையும் அனுபவங்களையும் அடிப்படையாக கொண்டு எழுவது, உயர்ந்த எண்ணங்களால் உள்ளத்தை தொடுவது, உணர்வினால் அளவற்ற இன்பம் அளிப்பது, சமுதாயத்தில் ஏற்படும் குறைகளையும் குற்றங்களையும் களைவது, சமுதாய மேம்பாட்டிற்கு வழிகாட்டுவது, சிறந்த சிந்தனை கருவூலம், உணர்ச்சியின் ஊற்று, கற்பனை களஞ்சியம், ஒரு குறிப்பிட்ட கால பகுதிக்குரிய நாகரிகத்தையும் பண்பாட்டையும் வெளிப்படையாக உணர்த்துவது. இப்பொழுது literature is mirror of life என்று சொல்லலாம் வில்லியம் என்பவர் கூறுகிறார். எமர்சன் என்பவர் நனிசிறந்த சிந்தனைகளின் பதிவேடாக திகழ்வது இலக்கியம். Literature is a record of the best தாட்ஸ்ங்கிறார். வழிபாடுகள், சடங்குகள், திருமணம், தாலாட்டு பாடல், கூடி தொழில் செய்தல், சமுதாய தலைவரின் பிரிவு, ஒப்பாரி, சிற்றிலக்கியம், குற்றால குறவஞ்சி போன்றவையெல்லாம் இதில் கூறப்படுகிறது. இதிகாச இலக்கியம் வந்து ராமாயண, மகாபாரதம். நீதி ரத்தன இலக்கியத்தில் ஒரு பகுதி. காகத்தின் அழகு தங்கமுலாம் பூசப்பட்டாலும், அதன் பாதங்கள் மாணிக்க கற்களால் அலங்கரிக்கப்பட்டாலும், அதன் இறக்கைகள் முத்துக்கள் பதிக்கப்பட்டாலும் ஒருபோதும் அது செந்நிற பறவை ஆகாது என்று கூறுகிறது. காதல் இலக்கியம் கணவனை வண்டு என்றும் குலமகனை மலர் என்றும் கூறுகிறது. கதைகளின் வாயிலாகவும் இலக்கியம் வளர்கிறது. ஒருபொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்லப்பல என்று திருக்குறள் கூறுகிறது. புத்தபிரான் போதனைகளும் இலக்கியமே. ஒப்பாரி வாழ்வின் முடிவு சாவு ஆகும். மானிட உறவின் ஆழத்தையும் அழுத்தத்தையும் காட்டுவது ஒப்பாரி பாடல்களாகும். கைம்பெண் நிலையை பற்றி மிக சிறப்பாக கூறப்படுகிறது. கணவனை சிறுவயதில் இழந்த பெண் ஒப்பாரி வைக்கிறார். சில்லென்று பூத்த சிறுநெருஞ்சி காட்டினிலே நெல்லென்று சொல்லி நிறுத்திவிடி போனீரே, கட்டிய சேலை இன்னும் கசங்கி மடியிலேயே, செப்பு என்னும் வாசம் குறையிலேயே, மஞ்சள் குறையவில்லை, மடிப்பு களையவில்லை, பந்தல் பிரிக்கவில்லை, வந்தசனம் போகவில்லை, வீதி வழி வந்தால் விலகி வர வேண்டும், வீட்டில் இருந்தால் துக்கம் அல்லோ, வாசல் வழி வந்தால் மறைந்து வர வேண்டும். இப்படியெல்லாம் அவர்கள் நடத்தப்பட்டார்கள். தெய்வ வணக்கத்தில் தேர் திருவிழாவின் போது உடுக்கை அடித்து சாமிக்கு முன்னால் பாடல்கள் பாடி இலக்கியத்தை வளர்த்தார்கள். வைணவம், சைவம், சமணம் வேறு இல்லை. வாய்மொழி இலக்கியங்களும் தமிழ் பண்பாடும் முதலில் ஓலைச்சுவடியில் பதிவதற்கு முன்னால் உள்ளத்தில் தான் பதிவிறக்கம் செய்யப்பட்டன. குறிப்பிட்ட பகுதியில் ஏட்டில் எழுதப்படாமல் வாய் வழியாகவே இந்த இலக்கியம் வளர்ந்திருக்கிறது. குழந்தையை பற்றி சொல்லும் பொழுது தாயற்று போனால் சீரற்று போச்சு, பூமியிலே விட்டாலே என் பொற்பாதம் நோகும் என்பாய், தரையிலே விட்டாலே என் தங்கக்கால் நோகும் என்பாய், அள்ளி எடுத்திடுவாய் ஆட்சி நீ அடிமடியில் கட்டிடுவாய், மார்மேலே தொட்டில் கட்டி எனக்கு மடிமேலே நடைபழைக்கு வளர்த்த அருமை என்ன மிகச் சிறப்பாக கூறுகிறார். நல்வாழ்க்கைக்கு வேண்டிய பழமொழிகள் அடக்கமும் அமைதியும் பெண்ணுக்கு அணிகலன்களாகும். நாட்டுப்புற பாடல், கிராமிய நாடகம் ஆகியவற்றை கொண்ட திருவிழா நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் மக்களை கவர்ந்து இழுப்பது. இப்படி சமூக, பொருளாதார, சமய உயர்ந்த நோக்கம், பழக்க வழக்கங்கள், இன்ப துன்ப உணர்ச்சிகளாகவும், வெற்றி தோல்வி, பிறப்பு இறப்பு, ஏற்ற இறக்கம், விளையாட்டு பாடல்கள் இந்த இலக்கியத்தின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்கிறோம்.
ஏனோ என்னை எழுப்பலானாய் மடமானே மடமானே, எனக்கதனை உரைக்க வேணும் இசைந்து கேட்பேன் நானே நானே.
சிங்கத்தால் சிங்கத்தால் நான் நடந்த துன்பம் தீர்த்ததாலே, செய்த நன்றி எண்ணி வந்தேன் தேர்ந்த அன்பினாலே.
சிங்கத்தால் எந்த ஊரோ இருப்பதேது பெரியார் தந்தை, இன்றெனக்கு நீ உரைத்தால் இன்பம் கொள்ளும் சிந்தை.
அழகிய மத்ராபுரி அஸ்வபதி பூத்ரி அக்கம் பக்கத்தோர்கள் என்னை அழைக்கும் பெயர் சாவித்ரி.
பூத்ரி சாவித்ரி.
அடுக்கி வரும் உத்தி. சின்னச்சம்பா நாத்தெடுத்து ஏலேலங்கடி ஏலோ, நீங்க சேர்ந்து நல்லா நடுங்கடியோ ஏலேலங்கடி ஏலோ. குண்டு சம்பா நாத்தெடுத்து ஏலேலங்கடி ஏலோ, நீங்க குனிஞ்சு நல்லா நடுங்கடியோ ஏலேலங்கடி ஏலோ. அழகுச்சம்பா நாத்தெடுத்து ஏலேலங்கடி ஏலோ, நீங்க அடுக்கி நல்லா நடுங்கடியோ ஏலேலங்கடி ஏலோ என்று வரும் நாட்டுப்புற பாட்டு அடியில் ஒரு பொருள் மேல் மூன்றடுக்கி நிற்கும் மரபை நாம் காண்கிறோம்.
இன்னும் விளையாட்டு, தொழில், பஞ்சம், கொள்ளை போன்ற பலவற்றையும் பற்றிய பாடல்கள் இங்கு உண்டு. மாமியார், நாத்தனார் கொடுமை தொடங்கி கங்காணிகளின் கொடுமை, நாடோடி வீரர்கள் போன்ற பொருள் பற்றினமும் இங்கு உண்டு. சுருக்கமாக சொன்னால் செயற்கை மனமின்றி இயற்கையில் ஓடு சமூகத்தை காட்டி நிற்கும் வண்ண மலர்கள் வாய்மொழி இலக்கியங்களான நாட்டுப்புற பாடல்கள் என்றே சொல்லலாம்.
பெருமைமிகு பாரதம் நிகழ்ச்சியில் இதுவரை வாய்மொழி இலக்கியங்களும் தமிழ் பண்பாடும் சித்திரம் கேட்டீர்கள். எழுதியவர் என். நூர் முகமது ஷா. குரல் வண்ணம் விஜய் எம். சித்ராதேவி. தொகுப்பு ஆர். முருகன். அமைப்பு எஸ். முருகேசன், சுப்புலட்சுமி ஆதிகேசவன்.